வணக்கம் tamil நண்பர்களே, tamil சாவாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம திவினேஷ் அவர்களும் yogasri அவங்களும் சிவகங்கை மாவட்டத்துக்கு வர்ற ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரப்போகிறாங்க. அது பற்றின செய்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அப்படின்ற ஊருக்கு பக்கத்தில் இருக்க காலப்பூர்ன்ற ஊரில் தான் வடக்கு வாசல் செல்வி அம்மன் கோயில் இருக்குது. இந்த கோவிலில் தான் வர்ற ஆகஸ்ட் 5ஆம் தேதி திவினேஷ் அவர்கள், yogasri அவங்க, அதே போல் சூப்பர் சிங்கர் புண்ணியா அவங்க, சூப்பர் சிங்கர் சேட்டு அவங்க, இதே போல் சூப்பர் சிங்கர் மகாலிங்கம் அவங்களும் வந்து பாட போகிறாங்க. இந்த இசை நிகழ்ச்சி காலப்பூரில் இருக்க அம்மன் கலையரங்கத்தில் இரவு 7 மணிக்கு நடக்க போகுது. சிவகங்கை மாவட்டம் மற்றும் அருகில் இருக்கிற மக்கள் எல்லோருமே இந்த இசை நிகழ்ச்சியை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதே போல் இன்னும் 3 நாட்களில் யாழ்ப்பாணத்துக்கும் திவினேஷ் அவர்கள் போய் இசை நிகழ்ச்சி நடத்த போகிறாரு. கண்டிப்பாக அவர் கூடிய விரைவில் பின்னணி பாடகராகவும் மாறப்போகிறாருன்றதில் எந்த சந்தேகமும் இல்லை. மென்மேலுமே அவர் வளர tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.